நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்துல மற்றவங்க சொல்ற சாட்சியை கேட்டு விட்டு நானும் விரும்பினேன், பரிசுத்தமா வாழணும், ஜெபிக்கணும், மணிக்கணக்கா ஜெபிக்கணும்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அந்த காலத்துல ஜெபம் பண்ணேன். ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், நான் போய் ஜெபிக்கணும் அப்படின்னு முழங்கால் போட்டு எனக்கு தெரிந்த ஜெப குறிப்பெல்லாம் சொல்லி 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 ஜெபம் பண்ணினேன். வெகு நேரம் முழங்கால நின்று ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணி இருப்பேன். வாட்சை பார்த்தா பத்து நிமிஷம் தான் ஆகி இருந்தது. ஜெப குறிப்பெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. உலகத்துக்கே ஜெபம் பண்ணி முடிச்சாச்சு. என்னங்க மணிக்கணக்கா இப்படி ஜெபிப்பாங்க? பத்து நிமிஷத்துல அகில உலகத்துக்கு நான் ஜெபிச்சிட்டேன்னு எப்படி தெரியல. எழுபத்தி நாலாம் வருஷம் தேவன் தன்னுடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். அந்த அபிஷேகம் எனக்குள் வந்த பிறகு முதலாவது அவர் செய்தது என் ஜெப வாழ்க்கையை மாற்றினார். என் ஜெப வாழ்க்கையை மாற்றினார். அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க ஆவியானவர் கிருபை கொடுத்தார். இத்தனை மணிக்கு எழும்பணி நான் ஆசைப்பட்டு வேண்டிக் கொள்வேன், ஆண்டவரே நாலு மணிக்கு எழும்பி ஜெபிக்கணும்ப்பா, நாலு மணிக்கு விழிப்பு வரும், கர்த்தர் வந்து எழுப்புவார், வா ஜெபிக்கலாம். ஆண்டவரை துதித்து ஆவியானவருக்கு இடம் கொடுத்து ஜெபிக்க ஆரம்பித்தால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்தை போல கடந்து போய்விடும். மாலையில வந்துட்டா ஜெபம், ஆவியானவர் சொல்லுவார் ஜெபம் பண்ணு, போ, இங்க போ, இதை பார்த்து ஜெபம் பண்ணு. அந்த ஜெபம் கண்ணீர் அழுது கொண்டே இருக்கு, கண்களில கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கு. இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணுமே. ஜனங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் கண்ணீர் வரும். ரோட்ல நின்று அழுது இருக்கிற, ஏன் எனக்கு இப்படி அழுக வருது, ஏன் இப்படி கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு தெரியவில்லை. ஆவியானவர் என்னை தூண்டி ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணி, இந்த மக்கள் ரட்சிக்கப்பட ஜெபம் பண்ணி, நான் ஆத்துமாக்களுக்காய் பரிதபிக்கிறேன். எப்படி வந்தது? இது மனிதனால் வருகிற காரியம் அல்ல, நானே எனக்குள்ளே வருவித்துக் கொள்ள முடியாது. அது ஆவியானவர் செய்த ஒரு காரியம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஜெபிக்க வைக்கிறவர். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஜெபிக்க வைப்பார். போராடி சத்துருடைய வல்லமைகளை எதிர்த்து ஜெபிக்க வைப்பார். ஐந்து மணி நேரம் ஜெபித்தாலும் ஐந்து நிமிஷத்தை போல போய்விடும். அஞ்சு நிமிஷம் ஜெபிச்ச மாதிரி இருக்கும். கண்ணை திறந்து பார்த்தா ஐந்து மணி நேரம் ஆகி இருக்கும். எப்படி இந்த ஜெபம்? ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். அதற்கு தான் இயேசு சொன்னார், என்னுடைய ஆவியை நான் உங்களுக்கு தருகிறேன், பிதாவானவர் அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே, அந்த அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம், கடைசி காலத்துக்கான அபிஷேகம். முந்தின காலத்தை விட இது கடைசி காலம், எழுப்புதலின் காலம். இந்த நாளுக்கு ஒரு விசேஷ அபிஷேகத்தை தேவன் ஊற்றி கொண்டிருக்கிறார். அதுதான் யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டுல சொல்லப்பட்ட கடைசி கால அபிஷேகம், எண்ட் டைம் அனாயிண்டிங்.
அந்த அபிஷேகத்தை உங்களுக்குள்ளே ஊற்றிவிட்டால், அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே வந்துவிட்டால், அந்த ஆவியானவருடைய வல்லமை வந்துவிட்டால், நீங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படி அவர் உங்களை நடத்துவார். எத்தனை பாவ சோதனைகளை சாத்தான் கொண்டு வந்தாலும், எத்தனை பாவ கண்ணிகளை சாத்தான் வைத்தாலும், அதை உடைத்தெறிந்து உங்களை பரிசுத்த பாதையிலே வழி நடத்துகிறவர் ஆவியானவர். அவரை சார்ந்து நீங்கள் வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொண்டால் போதும். அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். அவர் உங்களை பரிசுத்தத்தின் பாதையிலே நடத்துவார். அவர் சோதனைகளை மேற்கொள்ள உதவி செய்வார். எந்த பாவத்தின் மீது ஆசை வருகிறதோ அதன் மீது வெறுப்பை அவர் உண்டாக்குவார். செல்போனின் மீது இருக்கிற மோகம் உங்களை விட்டு எடுபட்டு போய்விடும். செல்போனை உங்களை அடிமைப்படுத்துகிற செல்போனை நீங்க அடிமைப்படுத்தி கீழே வைக்க பழகி விடுவீர்கள். ஆவியானவர் அந்த மாற்றத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து விடுவார்.